Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய பணம் இஸ்ரேலுக்கு கிடைத்துவிட்டது. இனிமேல் ஈரானுடன் நேருக்கு நேர் தோளுக்கு தோள் போருக்கு செல்ல வேண்டியதுதான் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு கடுமையான அழுத்தத்தை கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அவருடைய மந்திரி சபையில் இருக்கின்ற டமர் பென்கிவின், இவர் தேசிய பாதுகாப்பு அமைச்சர், இவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களும் ஹமாஸினால் பணைய கைதிகளாக கடத்தி சென்று வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே ஈரான் மீதும் வெறித்தனமான தாக்குதல், ஹமாஸ் மீதும் வெறித்தனமான தாக்குதல் அவசியம் என்று இவர் பிடிவாதமாக இருக்கின்றார். இவர் மேற்கு கரை பகுதியில் இருந்து வந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பென் கிவிர் மாத்திரம் அல்ல, நிதியமைச்சர் பிலால் ஸ்மோட்ரிச்சும் கடுமையான அழுத்தங்களை பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு வழங்குகின்றார். இந்த இருவரும் போரை தொடர்ந்து நடத்த வேண்டும், ரபா நகரத்திற்கு உள்ளே சென்று தாக்குதலை நடத்த வேண்டும், ஹமாஸ் அமைப்பை முற்றாக இல்லாதொழிக்க வேண்டும். இந்த காரியத்தை மட்டும் செய்யாமல் இஸ்ரேலிய பிரதமர் படைகளை பின்வாங்குவாராக இருந்தால் தாங்கள் ஆதரவை பின்வாங்கி விடுவோம் என்று கடுமையாக மிரட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவிற்கு இப்பொழுது அமெரிக்காவினுடைய பச்சை தண்ணி போல இருக்கின்ற அதிபர் ஜோ பைடனுக்கு பயம் கிடையாது. இந்த இரண்டு கடும்போக்குவாதிகளை பார்த்தால் தான் அவருக்கு தொடைகள் நடுங்குவதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த இருவரும் கடும்போக்குவாதத்தை வைத்தே ஆட்சிக்கு வந்தவர்கள். ஏற்கனவே சட்டத்தினால் தண்டிக்கப்பட்டவர்கள் இவர்கள் இருவரும். இந்த இருவர்களினுடைய கட்சிகளையும் ஒன்றாக இணைப்பதற்கு ஒரு நிபந்தனை, அதாவது நீதிமன்றத்தை பாராளுமன்றம் கட்டுப்படுத்தலாம் என்று சட்டத்தை மாற்றி சட்டத்தினால் தண்டிக்கப்பட்ட இந்த இரண்டு கிரிமினல் குற்றவாளிகளையும் தன்னுடைய அமைச்சகத்தில் வைத்திருக்கின்றார் என்பது பழைய குற்றச்சாட்டு என்பது குறிப்பிடத்தக்கது. இருவரும் தாம் அரசியலிலும் இஸ்ரேலுக்கு தலைமை தாங்குவதிலும் முன்னேறி செல்வதற்கு கடும்போக்கு வாதமே சிறந்த வழி என்று கருதுகின்றார்கள். ரபாவை தாக்கி ஹமாஸை ஒழிக்க வேண்டும் என்பது இவர்களுடைய இறுதியான உறுதியான கோரிக்கையாக இருப்பதனால் இஸ்ரேலிய பிரதமரால் எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இவர்களுடைய பேச்சை கேட்காமல் இஸ்ரேலிய பிரதமர் தேர்தலுக்கு செல்வாராக இருந்தால் அப்போதும் அவர் ஆட்சியை இழந்து விடுவார். எனவே இவர்களுடைய பேச்சை கேட்டாலாவது ஆட்சியில் இருக்கலாம் என்பதனால் அவர் ஈரான் மீது நேரடியாக போருக்கு செல்ல வேண்டி இருக்கின்றது, ஹமாஸிற்காக ரபாவை தாக்க வேண்டி இருக்கின்றது. இந்த இரண்டு இடங்களிலும் அவர் பின்வாங்க முடியாத சூழ்நிலை இருப்பதாக கூறப்படுகின்றது. பயங்கரவாதிகளாகிய ஹமாஸ் அமைப்பினருக்கு மரண தண்டனை ஒன்று மட்டும்தான் பரிசு, பேச்சுவார்த்தை கிடையாது என்று இந்த இருவரும் கூறுவதனால் இஸ்ரேலிய பிரதமரினால் எதையும் செய்ய முடியவில்லை. இதைவிட ஆபத்து, டமார் பென்கிவிர் மேற்கு கரையில் இருக்கின்ற இஸ்ரேலிய அத்துமீறிய குடியேற்றவாதிகளுக்கு ஆயிரக்கணக்கான துப்பாக்கிகளை கொடுத்து அவர்களுடைய பாதுகாப்பிற்கு வழங்கியதாக கூறியிருந்தார். இது சர்வதேச சட்டப்படி குற்றச் செயலாகும். சாதாரண பொதுமக்களினுடைய கைகளில் ஆயுதங்களை வழங்குவது. இந்த பிரச்சனை கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தியது. ஆயுதத்தை வைத்திருப்பவர்கள் ஒரு காலமும் சும்மா இருக்க மாட்டார்கள், அதனால் சுட்டுத்தான் பார்ப்பார்கள். இதனால் அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் ஆகியன மேற்கு கரை பகுதியில் ஆயுதங்களுடன் குந்தி இருப்போருக்கு எதிராக தடைகளை விதித்தது. இவர்களுக்கான பணத்தை வழங்க முடியாது என்று அறிவித்த பொழுது இவ்வாறு காடைத்தனம் செய்வோருக்கு கடும்போக்குவாதியாகிய பென்ஸ்கிட்ஸ்கி கொப்ஸ்டைன் என்பவர் பணத்தை திரட்டி இந்த இடைவெளியான பணத்தை அவர்களுக்கு வழங்கியிருக்கின்றார். ஆகவே சர்வதேச தடைகளின் மூலமாக மேற்கு கரையில் பாலஸ்தீனர்களுக்கு எதிரான தாக்குதலை நடத்துகின்ற அத்துமீறிய குடியேற்றவாசிகளை தடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை சர்வதேச சமுதாயத்திற்கு இருக்கின்றது. இதேவேளை இப்பகுதியில் இவர்கள் நடத்துகின்ற வன்முறையை சட்டப்படி போலீசார் தடுத்து நிறுத்த வேண்டும். ஆனால் அமைச்சு பதவியில் இவர் இருக்கின்ற காரணத்தினால் போலீசாரை கூட அங்கு செல்ல விடாமல் தடுத்து வருகின்றார். இதனால் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து தடியெடுத்தவனெல்லாம் தண்டல்காரன் என்ற நிலை அங்கு நிலவி கொண்டிருக்கின்றது. இவர்களில் ஒருவரான ஸ்மோட்ரிச் நிதியமைச்சராக இருக்கின்றார். இவர் காசாவிற்கு வீதிகளை அமைத்து உணவுப் பொருட்கள் செல்வதற்கான வழிகளுக்கான பணத்தை ஒதுக்குவதற்கு மறுத்து வருகின்றார். இதுவும் ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. அதேவேளை மேற்கு கரையில் பாலஸ்தீனர்களுடைய துப்பாக்கி பிரயோகங்கள் நடந்த காரணத்தினால் மேலும் மூவாயிரத்தி முன்னூறு புதிய வீடுகளை அடாவடித்தனமாக அமைத்து இஸ்ரேலியர்களை குடியேற்றுவோம் என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இவ்வாறு குடியேற்றப்படுபவர்கள் கடும் தாக்குதல்களை அப்பாவிகள் மீது நடத்துகின்ற காரணத்தினால் தான் அமெரிக்கா இவர்கள் மீது தடையை கொண்டு வருகின்றது. தடையை கொண்டு வந்தாலும் இது யூத எதிர்ப்பு பொய் பிரச்சாரம் என்று இவர்கள் இருவரும் கூறுகின்றார்கள். அதேவேளை பென் கிவிர் துவேசமாக நடந்த காரணத்தினால் தண்டிக்கப்பட்ட ஒருவர். ஸ்மோட்ரிச் ஸ்மோட்ரிச் காசாவில் பயங்கரவாத நடவடிக்கை என்று தண்டிக்கப்பட்ட ஒருவர். இவருக்கு தண்டனை வழங்காமலே இஸ்ரேலிய பிரதமர் பாதுகாப்பு வழங்கியிருக்கின்றார். எனவே அதிகாரத்தில் இருக்க வேண்டும், பெரும்பான்மை பலம் இல்லாத காரணத்தினால் மிக மிக கடும்போக்குவாத கட்சிகளை ஒன்றாக இணைத்த இஸ்ரேலிய பிரதமர் இப்பொழுது தன்னுடைய பதவி இருத்தலுக்காக எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் பொறிக்கிடங்கில் சிக்கப்பட்டிருக்கின்றார். சர்வதேச நாடுகள் அவர் மீது அழுத்தம் பிரயோகிக்கின்றன, அமெரிக்கா அழுத்தம் பிரயோகிக்கின்றது, உள்நாட்டில் மக்கள் அழுத்தம் பிரயோகிக்கின்றார்கள். அதேவேளை அவரோடு கூடியிருக்கின்ற கட்சிகளும் அவருக்கு எதிராக நிற்கின்றன. எதுவுமே வேண்டாம் என்று அவர் துறவு நிலை அடைந்தால் அவருக்காக காத்திருக்கின்றது சிறை கொட்டடி. ஏற்கனவே நெட்டன்யாகு அவருடைய மனைவிக்கு எதிராக ஊழல் வழக்கு காத்திருக்கின்றது. இத்தகைய நெருக்கடியில் எங்குமே செல்ல முடியாத நிலையில் ஒரு புறம் வேடன் மறுபுறம் நாகம், இரண்டிற்கு நடுவே அழகிய கலைமான் என்று கூறப்பட்டது போல கலைமான் இல்லாத ஒருவர் அங்கே நிற்கின்றார் கலை ஆடிக்கொண்டு போரை நடத்துவதற்கு என்பது இந்த பழமொழியின் விளக்கமாக இருக்கின்றது. இதுதான் இன்று வெளியாகி இருக்கின்ற இன்றைய இஸ்ரேலினுடைய உள்நாட்டு சிக்கல் குறித்த ஆய்வு கட்டுரையாக இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.